இன்றைய நற்செய்தி. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 20 முதல் 35 முடிய. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக் கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருள்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 10வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வீட்டிற்கு சென்றார். அவர் வீட்டுக்கு சென்றபோதும் மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடுகிறது. இயேசு கிறிஸ்துவால் வீட்டில் உணவு கூட அருந்த முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களுடைய நோயை குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். போதிப்பதும் மக்களை குணப்படுத்துவதுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவர் இயேசு உணவு அருந்தலாம் என்று சொல்லி தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். அப்பொழுது கூட மக்கள் அவரை தேடி வருகிறார்கள். ஏனென்றால் மக்களுடைய தேவை அப்படியாய் இருக்கிறது. நோய்கள், தீராத நோய்கள், இன்னுமாக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையிலே ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்கிறார். இவ்வளவு நாட்களாக ஏழைகள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களிடத்திலே அன்பாய் அவர்களை உற்சாகப்படுத்துவதை பார்த்து மக்கள் கூட்டம் கூட்டமாய் வருகிறார்கள். பசியோடு இருப்பவர்களை அப்படியே விட்டுவிடாமல் பரிவு கொண்டு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். பல புதுமைகளை செய்கிறார். எனவே ஆண்டவர் இயேசுவை ஒரு கதாநாயகனாக மக்கள் பார்க்கிறார்கள். அதிகமாக மக்கள் இயேசுவை பின்பற்றி வருகிறார்கள். இப்படி ஒரு ஏழை எளிய கூட்டம் இயேசுவை தலைவனாக கொண்டு கொண்டாடி அவரை தேடி அவருடைய வீட்டிற்கே வருகிறார்கள் என்று சொல்லக்கூடிய வேளையிலே இன்னும் ஒரு கூட்டம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் மதிமயங்கி இருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். இவன் பேய் ஓட்டுவது பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டுதான் என்று சொல்லுகிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவின் பின்னால் இவ்வளவு மக்கள் செல்லுகிறார்களே, இந்த கூட்டம் பெருகிவிட்டால் நம்முடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இயேசுவை குறித்து இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்லி அவதூறை பரப்பி இயேசுடைய பெயரை கெடுக்கிறார்கள்.
அவர் பேய் ஓட்டுகிறார், அதனால் மக்கள் நலமடைகிறார்கள். அந்த நலமடைந்தவர்கள் இயேசுவை கொண்டாடுகிறார்கள், இயேசுவை குறித்து நற்செய்தி அறிவிக்கிறார்கள். ஆனால் இதற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கூட்டம் இயேசுவை குறித்து அவதூறை பரப்புகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சமூகத்திலும் இதை பார்க்க முடியும். மக்கள் ஒரு எளிய மனிதரை தலைவராக கொண்டாடுகிறார்கள் என்றால், அதிகாரத்தில் இருப்பவர்கள், பணம் வைத்திருப்பவர்கள், பதவியில் இருப்பவர்கள், ஏமாற்றக்கூடிய போலியானவர்கள் இந்த நல்லவர்களை குறித்து அவதூறை பரப்புவார்கள். மொட்டை கடிதங்களை எழுதிய அனுப்பி அவருடைய பெயரை கெடுப்பார்கள். அவர்களுடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லோரிடத்திலும் எதிர்மறையாக அந்த நபரை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிதான் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் சொன்னார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் செய்த எல்லா நன்மைகளையும் பார்த்து கொண்டிருந்த பொழுதும் கூட அவரை குறித்த இவ்வளவு அவதூறை பரப்பினார்கள் என்று சொன்னால், அவருடைய பெயரை கெடுக்கும்படியாய் இவ்வளவு செயல்களை செய்தார்கள் என்று சொன்னால், நம்மை பார்த்து இந்த உலக மனிதர்கள் என்னவெல்லாம் சொல்லும். ஆனால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஐயோ, என்னை பார்த்து இந்த வார்த்தை அவர்கள் சொல்லிவிட்டார்களே என்று நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம். ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். ஆனாலும் கூட அவர் தொடர்ந்து பயணிக்கிறார். அவர் முடங்கி போய்விடவில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, அவதூறுகளுக்கு செவி கொடுத்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள். உங்களுடைய மகிழ்ச்சியை சாகடிக்காதீர்கள். யார் என்ன சொன்னாலும் ஆண்டவருக்கு உங்களை குறித்து தெரியும், உங்களுக்கு உங்களை குறித்து தெரியும். எனவே தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருங்கள். இப்படியாக அவன் இயேசு கிறிஸ்து மதிமயங்கி பேசுகிறார், பேய்களின் தலைவனை கொண்டே பேய் ஓட்டுகிறார் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது இயேசு கிறிஸ்துடைய உறவினர்களே அதை நம்பிவிட்டார்கள். எனவேதான் அவருடைய உறவினர்கள் இயேசுவை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். அன்னை மரியாளும் இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வரும்படியாய் செல்கிறார். வலி வேதனைகளில் மிகவும் கொடுமையானது.
பதவியில் இருப்பவர்கள், மற்றவர்கள், வெளியில் இருப்பவர்கள் நம்மை குறித்து அவதூறை சொன்னாலும் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்மோடு இருப்பவர்கள் அந்த அவதூறை நம்புகிற பொழுதுதான் நமக்கு அது இன்னும் வேதனையாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவுக்கு இன்னும் அதிக வேதனையாய் இந்த உறவினர்களுடைய செயல்பாடு இருந்திருக்க கூடும். ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோர்ந்து போகவில்லை. யார் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிக்கக்கூடியவர். இன்று நாம் யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம்? யாருடைய வார்த்தையை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். அவதூறுகளை மற்றவர்களை குறித்து பரப்பாதீர்கள், பேசாதீர்கள். அதே போல ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லுங்கள். இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமாக இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ அந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய திரு கரத்தினால் தொடும் ஆண்டவரே, அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதபடியாய் உம்மை போல துணிவோடு நாங்கள் செயல்படும்படியாய் நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்களும் மற்றவர்களை குறித்து குறை சொல்லி இருக்கிறோம், அவதூறை பேசியிருக்கிறோம், பொய் சொல்லி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டவும் தேவையான ஞானத்தை, ஆர்வத்தை நீர் எங்களுக்கு தாரும். இதோ நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியான நல்ல பழக்கத்தை எங்கள் குடும்பத்திலே நாங்கள் செய்து காட்டும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவையான பொருளாதார நலன்களை கொடுத்து நீரே அவர்களை உயர்த்தும். குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும் ஆண்டவரே. இதோ குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்படும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். குடும்பங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கிடைக்க செய்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மையே தஞ்சமென நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், நீர் கைவிட்டு விடாதீரும். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. இதோ நம்பிக்கையோடு கேட்கிறோம், எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின்படி தாரும். இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும், எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எது நல்லது எது கெட்டது என்று நாங்கள் தேர்ந்து தெளியும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நீரே உம்முடைய திருவுளத்தின்படி கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.